டாக்டர் நசீர் சார் வந்து MBBS MD முடித்த ஒரு ஃபேமஸான டாக்டராக இருந்தாலும், கல்வியில் வந்து உங்கள் ஸ்கூலுக்கெலாம் கரஸ்பாண்டாக இருந்தாலும், எங்கள் தக்வா மஸ்ஜித் சேவைக்குழுவுடைய ரொம்ப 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 ஆக்டிவ் மெம்பர். அதே மாதிரி மஸ்ஜித் சேவைக்குழு தக்வா மஸ்ஜித் சேவைக்குழு தலைவராக இருந்தாலும் ஒரு சிறந்த பேச்சாளர். பேச்சாளர் அப்படின்னா ஏதோ வெறும் இஸ்லாமிய பேச்சாளர்கள் அப்படிங்கிறவங்க லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க, எனக்கு தெரியும், லட்சக்கணக்கில் இருக்காங்க வேர்ல்டு ஃபுல்லாக. ஒரு காமன் ஸ்டேஜில் போய் ஒரு திருக்குறளையோ ஒரு அறம் தமிழ் இலக்கியங்களை பற்றியோ இன்னைக்கு பேசுகிற இஸ்லாமியர்கள் அப்படிங்கிறது கண்டே பிடிக்க முடியல, இருக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது, விரல் விட்டுன்னு கூட சொல்ல முடியல. ஆனால் அப்படிப்பட்ட மக்களுக்கு மத்தியில் இவங்க வந்து இலக்கியங்கள் சார்பாக தமிழ் இலக்கியம், குறிப்பாக திருக்குறள் நிறைய மனப்பாடம் பண்ணி அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. நல்ல பேச்சாளர், நல்ல சிந்தனையாளர். நம்ம கூட எல்லா விஷயங்கள்லையும் அவர் ஆக்டிவாக இருப்பார். ஆனால் இப்போ நான் அவர் என்ன செய்ய சொல்ல போகிறேன் அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் ஒரு பாட்டு பாட போகிறாருங்க சார்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இதோ உங்களுக்கான பாடல். தலைவாரி பூச்சூட்டி உன்னை பாடசாலைக்கு போ என்று சொன்னாள் உன் அன்னை. தலைவாரி பூச்சூட்டி உன்னை பாடசாலைக்கு போ என்று சொன்னாள் உன் அன்னை. சிலை போல ஏன் அங்கு நின்றாய், சில போல ஏன் அங்கு நின்றாய், நீ சிந்தாத கண்ணீரை ஏன் சிந்துகின்றாய். தலைவாரி பூச்சூட்டி உன்னை விலை போட்டு வாங்கவா முடியும். கல்வி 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 விலை போட்டு வாங்கவா முடியும். கல்வி வேலை தோறும் கற்று வருவதால் படியும். மலைவாழை அல்லவோ கல்வி, மலைவாழை அல்லவோ கல்வி, நீ வாயார உண்ணுவாய் போயன் புதல்வி. தலைவாரி பூச்சூட்டி உன்னை படியாத பெண்ணாயிருந்தால் கேலி பண்ணுவார் ஊராரி உண்மை தெரிந்தால். படியாத பெண்ணாயிருந்தால் கேலி பண்ணுவார் உன்னை இவ்வூரா தெரிந்தால். கடிகாரம் ஓடும் முன்போடு, கடிகாரம் ஓடும் முன்போடு, என் கண்ணல்ல என் கண்ணல்ல அண்டை வீட்டு பெண்களோடு. தலைவாரி பூச்சூட்டி உன்னை பாடசாலைக்கு போ என்று சொன்னாள் உன் அன்னை. சிலை போல ஏன் அங்கு நின்றாய், சிலை போல ஏன் அங்கு நின்றாய், நீ சிந்தாத கண்ணீரை ஏன் சிந்துகின்றாய்.
கடிதாயிருக்கும் இப்போது, கடிதாயிருக்கும் இப்போது, கல்வி கற்றிட கற்றிட படியும் அப்போது. கடல் சூழ்ந்த இத்தமிழ்நாடு பெண் கல்வி பெண் கல்வி என்கின்ற தன்போடு தலைவாரி பூச்சூட்டி உன்னை பாடசாலைக்கு போ என்று சொன்னாள் உன் அன்னை. பெண் கல்வி பற்றி புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பாடிய ஒரு பாடல். இந்த சந்தர்ப்பத்தில் பாடுறதுக்காக எனக்கு ஒரு வாய்ப்பளித்த நம்ம தேசிய ஒருங்கிணைப்பாளருக்கு நன்றி.